நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும்.
அக்காலத்தில் இயேசு யூதர்களை பார்த்து கூறியது, என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தாலொழிய எவரும் என்னிடம் வர இயலாது. என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலச்சூழலிலே மனிதர்கள் பல்வேறு உலக காரணிகளால் ஈர்க்கப்படுகிறார்கள். அந்நிய கலாச்சாரம், நவீனத்துவத்தை குறிக்கும் பொருட்கள், ஆடம்பர வாழ்க்கை, கதாநாயகன் நாயகி, விளையாட்டு வீரர்கள் என அனைத்திலும் ஓர் ஈர்ப்புத்தன்மை இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. ஆகவே ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒரு பொருளாலோ அல்லது மனிதராலோ ஈர்க்கப்பட்டே ஆக வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் எவ்வகையில் ஈர்க்கப்பட வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகம் எடுத்துரைக்கிறது. காந்தத்தினால் ஈர்க்கப்படும் ஒரு பொருள் அதனோடு ஒட்டி எவ்வாறு காந்தத்தன்மையை பெறுகிறதோ அதே போன்று மனிதனும் இறைவனால் ஈர்க்கப்பட்டு தூய ஆவியின் துணையினால் இறைத்தன்மையை பெறுகிறான். இதற்கு எத்தியோப்பிய அன்னகன் பிலிப்புவால் திருச்சபைக்கு ஈர்க்கப்பட்டு இறைத்தன்மையை பெறுவதை நாம் எடுத்துக்காட்டாக கூறலாம். இயேசுவின் உயிர்ப்பு நிகழ்வுக்கு பிறகு திருச்சபை வேகமாக பரவ ஆரம்பித்தது. புறவினத்தார் பலர் கிறிஸ்தவ விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டனர். பலர் இயேசுவினுடைய பிறப்பு, போதனை, இறப்பு மற்றும் உயிர்ப்பினை கேட்டு அவற்றால் ஈர்க்கப்பட்டு இறைத்தன்மையை பெறுவதை நாம் அறிகிறோம். இவர்கள் கடவுளை அறிந்து கொள்ளும் ஆற்றலை தூய ஆவியிடமிருந்து பெறுவதையும் அதற்கு திருத்தூதர்கள் கருவியாய் செயல்படுவதையும் நாம் வாசிக்கிறோம். யூதர்களிடையே இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இல்லாமையால் அவர்கள் மனமாற்றம் பெற விரும்பவில்லை. ஆனால் புறவினத்து மக்களோ இயேசுவை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் பெற்றிருந்தனர். காரணம், இயேசுவின் போதனைகள் அவர்களின் வாழ்வை சார்ந்திருந்ததால் எளிதில் ஈர்க்கப்பட்டனர். இன்றைய காலத்திலே கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் மனமாற்றம் அளிக்கும் கருவிகளாக செயல்பட இறைவன் அழைக்கிறார். சட்டங்களை கடைபிடித்தலில் மட்டும் நம் எண்ணம் நின்றுவிடாமல் வாழ்வினில் வாழ்ந்து காட்டும் போது நிச்சயம் நாமும் ஈர்க்கப்படும் கருவிகளாக மாறுவோம். மனமாற்றத்திற்கு சாதி, மதம், இன வேறுபாடு இல்லை.
ஆண் பெண் சிறுவர்கள் பெரியோர்கள் என்ற வித்தியாசம் இல்லை. எரேமியா 31 வாக்கியம் 3 கூறுவது போல, நான் உங்களுக்கு முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உங்களை ஈர்த்துள்ளேன் என்ற வார்த்தை கிணங்க நாம் அனைவரும் நிபந்தனையில்லா அன்பினை மற்றவர்களுக்கு அளிக்க முனையும் போது நிச்சயம் பிறரால் ஈர்க்கப்படும் கருவிகளாகும். இந்த பொல்லாத பயங்கரமான காலத்திலே ஆண்டவரில் கொண்டிருந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எல்லோரையும் அன்பு செய்வோம். எங்களிடம் உள்ளவற்றை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ்வு பெறுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும். ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும்.